அனலாக் மிஷனின் பரிசோதனை ஏன் லடாக்கில் நடக்கிறது?
ஏன் ladakh? லடாக்ல கொண்டு போய் நம்ம ஏன் வைக்கணும் அப்படிங்கிற இந்த ஒரு கேள்வி இருக்கு. உண்மையிலேயே நீங்க பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு விஞ்ஞானிகள் குழு பல்வேறு இடங்களை வந்து ஆராய்ச்சி பண்ணாங்க. கட்சியில் இருக்கக்கூடிய பகுதி, மேகாலயால வந்து குகைகள் இருக்கு, அந்த குகைகள், அந்தமான்ல இருக்கக்கூடிய ஒரு அவிஞ்சை எரிமலை, பேரன் ஐலண்ட் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல இடங்கள்ல வந்து பரிசோதனை பண்ணிட்டு நிலவுக்கும் செவ்வாய்க்கும் ஒத்த ஒரு இடம் அப்படின்னு சொன்னா அது வந்து ladakh அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணி லடாக்ல வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. என்னெல்லாம் விஷயம்? ஒண்ணு, ladakh வந்து குளிரான பிரதேசமா இருந்தாலும் அது வந்து ஒரு பாலைவனம், ஞாபகம் வச்சுக்க. அங்க வந்து மழையும் பெய்யாது, பனியும் பெய்யாது, பனிப்பொழிவும் இருக்காது. ஆனா ஒரு காலத்துல அந்த இடத்துல மழை பெஞ்சதுக்கான தடயங்கள்லாம் இருக்கு. இதே தான் செவ்வாயிலையும். செவ்வாயிலையும் வந்து இன்னைக்கு வந்து மழை பனிப்பொழிவுலாம் இல்லை. ஆனா ஒரு காலத்துல அங்க வந்து தண்ணி ஓடி இருக்கு. ஸோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜியலாஜிக்கலி சற்றேறக்குறைய ஒரே மாதிரியான தன்மை கொண்டது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் செவ்வாயில இறங்கி ஒரு ஆராய்ச்சி பண்ண போறேன், அங்க இருக்கக்கூடிய கல்மண்ணை பத்தி ஆராய்ச்சி பண்ண போறேன்னா அதுக்கு நான் கருவி தயாரிக்கிறேன். அந்த கருவி எவ்வளவு சிறப்பாக செயல்படும்னு நான் பார்க்கறதுக்கு வந்து இந்த இடம் எனக்கு கரெக்டாக இருக்கும். இங்க நான் பரிசோதனை பண்ணி பார்த்தா செவ்வாயில சரியா செயல்படுவதற்கான வாய்ப்பு வந்து கூடுது. இதே மாதிரிதான் நிலவு. ஸோ அதுக்காக தான் வந்து ladakh இந்த பகுதியை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. இங்க இருக்கக்கூடிய கற்கள், அங்க இருக்கக்கூடிய நில அமைப்பு போன்ற பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் கோளையும் நிலவையும் ஒத்ததாக இருக்கு. அதனால ஜியலாஜிக்கலா இது ஒத்து போற விஷயமா இருக்கிறதுனால லடாக்கை தேர்வு செஞ்சிருக்காங்க.